அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை கோவில். இந்த கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். திருவண்ணாமலையில் அமைந்திருக்கக்கூடிய மலையை சிவனாக வழிபடுவதால் இந்த மலையை பெற்று பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. கிரிவலம் மேற்கொள்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, மகா தீபம் ஏற்றப்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக அமைஞ்சிருக்கு. பௌர்ணமி தினத்தன்று விரதமிருந்து புனித நீராடி கிரிவலம் வந்தால் மறுபிறவி கிடையாது என கூறப்படுவது. உயிருடன் வாழும் நாட்கள் பரிபூரண நன்மைகளோடு வாழலாம் என்பதுதான் ஐதீகம். அதே சமயம் பௌர்ணமி தினத்தன்று தான் கிரிவலம் வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. திருவண்ணாமலையில் வருடத்தில் 365 நாட்களுமே கிரிவலம் வரலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாம் கிரிவலம் மேற்கொள்வதால் நமக்கு சிவலோக பதவி கிடைக்கும். திங்கக்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் இந்திர பதவி, செவ்வாய்க்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் கடன் மற்றும் வறுமை போகும், புதன்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் தரக்கூடியதாக இருக்குது. வியாழக்கிழமை அன்று கிரிவலம் மேற்கொள்வதால் ஞானத்தை தரக்கூடியதாகவும், வெள்ளிக்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமைகளில் கிரிவலம் மேற்கொள்வதால் பிறவி பிணிகளில் போக்கும். அஷ்டமி தினத்தன்று கிரிவலம் வந்தால் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய வினைகள் நீங்கும் என்பது ஐதீகம். கிரிவலம் செல்லும் போது அன்னதானம் செய்வது என்பது மிகவும் சிறப்பான ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து உயிர்களுக்கும் தானம் செய்வதால சித்தர்களின் ஆசிகளை பெறலாம் என சொல்லப்படுது. இதனால முன் ஜென்ம பாவம் நீங்கி பிறவி பிணியில இருந்து நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரிவலம் மேற்கொள்வதற்கு இருக்கக்கூடிய காரணங்களை தெரிந்து நாம் முறையாக எந்த கிழமைகளில் கிரிவலம் வந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கிரிவலம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருக்குது. மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. இறை வழிபாடு இல்லாவிட்டால் நம் வாழும் பூமி நமக்கு வழங்காது. அந்த அளவுக்கு மனித வாழ்வு கோவில்களை சார்ந்திருக்கு. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற ஒரு சொல்லும் இருக்கு. இதன் காரணமாகவே நாம் கோவிலின் அவசியத்தை உணர முடியும். காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது.
தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இது 233வது தேவார தலமாக இருக்கு. அம்மனின் 51 சக்தி பீடங்கள்ல அருண சக்தி பீடமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. இந்த தலத்துல கிளி கோபுரத்தின் கீழ் இடது பக்கம் உள்ள அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாக இருக்கு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் 25 ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் 9 கோபுரங்கள், 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட 1000 கால் மண்டபம். இதன் அடியில பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் அமைந்த கோவிலாக இருக்கு. படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில தோன்றிருக்காங்க. இருவருமே சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்காரு. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமான வணங்கி நின்றிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறுத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய்சாட்சி சொல்ல வைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. இந்த கோவிலில் கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூதநாராயணனை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூதநாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில் இருக்கக்கூடிய இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரை நம்ம தரிசனம் செய்ய வேண்டும். கிரிவல பாதையில 8 திசைகளிலுமே ஒவ்வொரு லிங்கம் இருக்கு. கிரிவலத்தின் இந்த லிங்கங்களை வணங்கிவிட்டு தான் நாம் செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் வருவாங்க என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அவர்கள்தான் நம் மனதில் நினைப்பதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பாங்க என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக மனதில் இறைவனை நினைத்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லிக்கொண்டு செல்ல வேண்டும். கார்த்திகை மகாதீபம் இந்த கோவிலில் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. விழாவின் இறுதி நாளன்று மாலை 6 மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பிறகு 10 தீபங்களையும் மோளத்தாளத்துடன் எடுத்து செல்லப்பட்டு கொடிக்கம்பம் அருகே இருக்கக்கூடிய தீப கொப்பரையில ஒன்று சேர்த்து எரிய விடுவாங்க. அந்த நிமிடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்து விட்டு உள்ளே உடன் சென்று விடுவார். இது 2 நிமிட தரிசனம்.
அப்போது வாசல் வெளியே பெரிய தீவட்டியை ஆண்டு மலையில் தயாராக இருப்பவர்களுக்கு சைகை காட்டுவாங்க. உடனே மகா தீபம் ஏற்றப்படும். மக்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷமிட்டு தரிசனம் கண்டதும் தங்களுடைய இல்லங்களில் சென்று வீடு முழுவதும் தீபமேற்றி மாவிளக்கு ஏற்றி விரதத்தை முடிப்பாங்க. 7.5 உயரமுள்ள செப்பு கொப்பரையில தீபம் ஏற்றுவாங்க. 3 டன் பசு நெய், 1000 மீட்டர் காடா துணி திரி, 2 கிலோ கற்பூரம் இட்டு தீபம் ஏற்றுவாங்க. இந்த தீபத்தின் ஒளியானது சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவர்களும் கண்டு தரிசிக்கும் வகையில வெளிச்சத்துடன் எரிகிறது. இங்கு இறைவன் ஜோதி வடிவானவன். அவனுடன் நாம் இரண்டர கலப்பதால நமது முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சி அனைத்தும் நீங்குவதே இந்த கார்த்திகை தீப ஏற்படுவதன் தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலேஸ்வரரையும் அன்னையும் வழிபடுவதால மன துயரங்கள் நீங்கும். திருமண வரம், குழந்தை வரம், வியாபார விருத்தி, பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, சுய தொழில் வாய்ப்பு என எந்த வேண்டுதல் என்றாலுமே இந்த தலம் வந்து ஈசனை வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நீண்ட ஆயுள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரிந்து வாழும் தம்பதிகள், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், மன உளைச்சல் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு பரிகார தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்கு. இறைவன் அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்வோர் தங்களுக்கு நேர்த்தி கடனாக முடிக்காணிக்கை செலுத்துறாங்க. குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டுறாங்க. இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் தானியங்கள், நாணயங்கள், பழங்கள், காய்கனிகள், வெல்லம் போன்றவற்றை எடைக்கு எடை காணிக்கையாக செலுத்துறாங்க. சுவாமிக்கு நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, மா பொடி, பால், தயிர், பல வகைகள், கரும்பு சாறு, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்கிறாங்க. தூய வஸ்திரம் சாத்துறாங்க. சுவாமிக்கு வேட்டியும் அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகமும் செய்து புடவை சாத்தப்படுது. சுவாமி அம்பாளுக்கு கல்யாண உற்சவம் செய்து வைப்பதையும் பக்தர்கள் நேர்த்தி கடனாக செய்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோவில் காலை 5 மணி முதல் 12:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரையும் திறந்திருக்கும். பக்தர்கள் அனைவருமே இந்த தலம் வந்து அருணாச்சலேஸ்வரரும் அன்னையும் வழிபட்டு செல்வதால் அருளாசி பெறுறாங்க. முக்தி பெறவும் எல்லாமல்ல ஈசனை வேண்டிக் கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.